நண்பர்களே, வணக்கம். உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது நீங்கள் முழு மனதுடன் நம்பிய ஒரு விஷயத்தை இன்னொருவரிடம் சொல்லி அதற்கு பதிலாக ஒரு நக்கலான பார்வையை அல்லது ஒரு கிண்டலான சிரிப்பை பரிசாக பெற்றதுண்டா? அந்த ஒரு நொடியில் உங்கள் இதயம் சுருங்கி உலகமே உங்களை நம்பாதது போன்ற ஒரு பாரம் உங்களை அழுத்தி இருக்கிறதா? அந்த ஒரு நொடி உங்கள் கனவின் மீது உங்களுக்கே சந்தேகம் வர வைத்திருக்கிறதா? அந்த வலியை நான் அறிவேன். ஏனென்றால் என் வாழ்க்கையின் முதல் பாதியை அந்த நிராகரிப்புகளில்தான் நான் வாழ்ந்தேன். நான் ஜாக் மா. இன்று நான் வெற்றி பெற்ற ஒரு தொழிலதிபராக உங்களுக்கு தெரியலாம். ஆனால் பல வருடங்களுக்கு முன்பு நான் வெறும் கனவுகளை மட்டுமே சொத்தாக வைத்திருந்த, எல்லோராலும் நிராகரிக்கப்பட்ட ஒரு சாதாரண மனிதன். அந்த நிராகரிப்புகள் தான் எனக்கு ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுக் கொடுத்தது. உங்கள் கனவின் மதிப்பு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதை சந்தையில் விற்கப்படும் ஒரு பொருளைப் போல எல்லோரிடமும் காட்டாதீர்கள். உங்கள் கனவு விலை மதிப்பற்றது. அதை எல்லோரின் விமர்சனங்களுக்கும் சந்தேகங்களுக்கும் திறந்து வைப்பது ஒரு வைரத்தை குப்பையில் எறிவதற்கு சமம். உங்கள் வைரத்தை எப்படி பாதுகாப்பது? அந்த ரகசியத்தை பற்றி பேசத்தான் நான் வந்திருக்கிறேன். இது வெறும் பேச்சல்ல, என் ரத்தமும் வியர்வையும் கலந்த அனுபவம். கவனமாக கேளுங்கள். உங்கள் திட்டங்களை யாரிடமும் சொல்லாதீர்கள். இந்த விஷயத்தை நான் ஏன் இவ்வளவு ஆழமாக சொல்கிறேன் என்பதை சில கதைகளுடனும் அனுபவங்களுடனும் விவரிக்கப் போகிறேன். தயாராகுங்கள் நண்பர்களே, இது உங்கள் சிந்தனையை மாற்றப்போகும் ஒரு பயணம். பகுதி ஒன்று. உலகம் ஒரு கண்ணாடி மாளிகை, உங்கள் திட்டம் ஒரு கல். கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் ஒரு அழகான பளபளப்பான கண்ணாடி மாளிகையில் இருக்கிறீர்கள். அந்த மாளிகையில் உள்ள அனைவரும் அமைதியாக, மெதுவாக, எந்த சத்தமும் இல்லாமல் நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் சரியாக இருக்கிறது. இப்போது உங்கள் கையில் ஒரு சிறிய கல் இருக்கிறது. அந்த கல் தான் உங்கள் புதிய திட்டம், உங்கள் வித்தியாசமான யோசனை. நீங்கள் அந்த கல்லை யாரிடமாவது காட்டினால் என்னாகும்? ஐயோ, கல்லை வைத்துக்கொண்டு என்ன செய்கிறாய்? அது கண்ணாடியை உடைத்துவிடும் என்பார்கள். கல்லை தூர எறிந்துவிடு, இது ஆபத்தானது என்பார்கள். நீ ஒரு முட்டாள், இந்த அழகான மாளிகையில் கல்லை வைத்து விளையாடுகிறாய் என்று திட்டுவார்கள். யாராவது ஒருவர், இந்த கல்லை வைத்து என்ன செய்யப் போகிறாய்? ஒருவேளை இதை கொண்டு ஒரு அழகான சிற்பம் செதுக்கலாமோ என்று கேட்பது மிக மிக அரிது. நண்பர்களே, இந்த சமூகம்தான் அந்த கண்ணாடி மாளிகை. பல ஆண்டுகளாக ஒரே மாதிரியாக, ஒரே விதிகளுடன், ஒரே சிந்தனைகளுடன் அது இயங்கிக் கொண்டிருக்கிறது. உங்கள் புதிய திட்டம் என்பது அந்த கல். அது அந்த பழைய கட்டமைப்பை உடைக்கக்கூடிய சக்தி கொண்டது. அதனால்தான் எல்லோரும் அதை பார்த்து பயப்படுகிறார்கள். நான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தில் முதன் முதலில் இன்டர்நெட் என்ற வார்த்தையை சீனாவில் சொன்னபோது எல்லோரும் என்னை பார்த்து சிரித்தார்கள். அப்படி ஒன்று இல்லவே இல்லை, நீ ஒரு பொய்யன் என்றார்கள். நான் ஒரு கம்ப்யூட்டர் நிறுவனத்தின் முதலாளியிடம் சென்று, உங்கள் பொருட்களை ஆன்லைனில் விற்கலாம் என்றேன். அவர் என்னை ஒரு வேற்று கிரகவாசியை பார்ப்பது போல பார்த்தார். நான் மட்டும் என் திட்டத்தை ஊர் முழுவதும் சொல்லிக் கொண்டு திரிந்திருந்தால் என்னாகியிருக்கும்? நூற்றில் தொன்னூற்று ஒன்பது பேர், ஜாக், இது நடக்காத காரியம், உன் வேலையை போய் பார் என்று சொல்லியிருப்பார்கள். அந்த நெகட்டிவ் எண்ணங்கள், அந்த அவநம்பிக்கை என் மனதிற்குள் ஒரு விஷ விதை போல விழுந்திருக்கும். என் கனவு முளையிலேயே கருகி போயிருக்கும். அதனால உங்கள் திட்டம் ஒரு கல் என்றால் அதை உங்கள் பாக்கெட்டிலேயே வைத்திருங்கள். சரியான நேரம் வரும்போது சரியான இடத்துல அந்த கல் ஒரு சிலையை உருவாக்க பயன்படுமா அல்லது ஒரு புதிய கட்டிடத்திற்கு அடித்தளமாக அமையுமா என்பதை நீங்கள் முடிவு செய்யுங்கள். ஆனால் அதை கண்ணாடி மாளிகையில் இருப்பவர்களிடம் காட்டி அவர்களின் பயத்தையும் சந்தேகத்தையும் உங்கள் மீது வரவழைத்துக் கொள்ளாதீர்கள். பகுதி இரண்டு, கனவுகளை கொல்லும் நான்கு வகை மனிதர்கள். உங்கள் பயணத்தில் உங்கள் திட்டத்தை சொன்னால் நீங்கள் முக்கியமாக நான்கு வகையான மனிதர்களை சந்திப்பீர்கள். இவர்களை ட்ரீம் கில்லர்ஸ் என்று நான் சொல்வேன். இவர்களிடமிருந்து தப்பிப்பது மிகவும் முக்கியம். ஒன்றாவது, அக்கறையுள்ள கொலையாளி, இந்த கேரிங் கில்லர். இவர்கள் உங்கள் குடும்பத்தினர், நெருங்கிய நண்பர்கள், உங்கள் மீது அதிக அன்பு வைத்திருப்பவர்கள். நீங்கள் கஷ்டப்படுவதை அவர்கள் பார்க்க விரும்ப மாட்டார்கள். நீங்கள் தோல்வி அடைவதை அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. நீங்கள் உங்கள் வேலையை விட்டுவிட்டு ஒரு தொழில் தொடங்கப் போகிறேன் என்று உங்கள் அம்மாவிடம் சொன்னால் அவர் என்ன சொல்வார்? மகனே, எதுக்கு இந்த வேண்டாத வேலை? நல்ல சம்பளத்தில் வேலை இருக்கே, நிம்மதியாரு என்பார். இது அவர் உங்கள் மீது அன்பு இல்லாததால் சொல்லவில்லை. உங்கள் மீது அதிக அன்பு இருப்பதால் உங்களை பாதுகாக்க நினைக்கிறார். அவர்களின் உலகம் சிறியது. பாதுகாப்பு வளையத்திற்குள் வாழ்வதுதான் அவர்களுக்கு தெரியும். உங்கள் திட்டம் அந்த வளையத்திற்கு வெளியே இருக்கிறது. அது அவர்களுக்கு பயத்தை கொடுக்கிறது. அவர்களின் அன்பு உங்கள் கனவுக்கு தடையாக மாறிவிடும். அவர்கள் உங்களை கொல்ல நினைப்பதில்லை, ஆனால் அவர்களின் அக்கறை உங்கள் கனவை கொன்றுவிடும். இரண்டு, நடைமுறைவாதி, த பிராக்டிக்கல் எக்ஸ்பர்ட். இவர்கள் எல்லாவற்றிற்கும் கணக்கு வழக்கு பார்ப்பவர்கள். How much is the investment? What is the R O I? What is the market size? என்று ஆயிரம் கேள்விகள் கேட்பார்கள். இவர்களிடம் நீங்கள் உங்கள் பெரிய கனவை சொன்னால் அவர்கள் அதை புள்ளி விவரங்களாக மாற்றி இது சாத்தியமில்லை என்று ஒரு ரிப்போர்ட் கொடுப்பார்கள். நான் அலிபாபாவை தொடங்கிய போது பல வல்லுநர்கள் என்னிடம் சொன்னார்கள், சீனாவில் இன்டர்நெட் உள்கட்டமைப்பு இல்லை, ஆன்லைன் பேமெண்ட் சிஸ்டம் இல்லை, டெலிவரி செய்ய லாஜிஸ்டிக்ஸ் இல்லை, இது தோற்று போகும் திட்டம். அவர்கள் சொன்னது அனைத்தும் உண்மைதான், அன்று எதுவும் இல்லை. ஆனால் இல்லை என்பதுதான் ஒரு தொழில் முனைவோனுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு. இல்லாததை உருவாக்குவதுதான் அவன் வேலை. உங்கள் திட்டத்தை அவர்களிடம் சொன்னால் அவர்கள் தங்கள் நடைமுறை என்ற கத்தியால் உங்கள் கனவின் சிறகுகளை வெட்டிவிடுவார்கள். மூன்று, பொறாமை கொண்ட போட்டியாளர், த ஜெலஸ் காம்படிட்டர்.
இந்த வகை மனிதர்கள் மிகவும் ஆபத்தானவர்கள். நீங்கள் ஒரு நல்ல யோசனையை சொன்னால் அவர்கள் முகத்திற்கு முன்னால் சூப்பர் என்று சொல்வார்கள். ஆனால் அவர்களுக்குள் ஒரு பொறாமை தீ எரியும். இரண்டு விஷயங்கள் நடக்கலாம். ஒன்று, அவர்கள் உங்களுக்கு முன்பே அந்த யோசனையை செயல்படுத்த முயற்சிப்பார்கள். அவர்களிடம் உங்களை விட அதிக பணம், அதிக ஆட்கள் இருக்கலாம். உங்கள் யோசனை திருடப்படலாம். இரண்டாவது, அவர்கள் உங்கள் வழியில் தடைகளை உருவாக்குவார்கள். உங்கள் பற்றி வதந்திகளை பரப்புவார்கள். உங்கள் நம்பிக்கையை உடைக்க முயற்சிப்பார்கள். நினைவில் கொள்ளுங்கள், ஒரு நல்ல யோசனைக்கு மதிப்பு இல்லை. அதை செயல்படுத்தும் விதத்தில்தான் வெற்றியே இருக்கிறது. ஆனால் உங்கள் யோசனையை முன்கூட்டியே வெளியே சொல்வது உங்கள் எதிராளிக்கு உங்கள் அடுத்த கட்ட நகர்வை சொல்வது போல. சதுரங்க ஆட்டத்தில் உங்கள் ராஜாவை எங்கே நகர்த்தப் போகிறீர்கள் என்று எதிரியிடம் சொல்வீர்களா? சொல்ல மாட்டீர்கள் அல்லவா? அப்படியென்றால் உங்கள் பிசினஸ் திட்டத்தை மட்டும் ஏன் எல்லோரிடமும் சொல்கிறீர்கள்? நான்காவது கூட்டத்தில் ஒருவன், த கேஷுவல் லிஸ்னர். இவர்கள்தான் பெரும்பான்மையானவர்கள். நீங்கள் உங்கள் திட்டத்தை சொல்லும் போது அவர்கள் தலையை ஆட்டுவார்கள். ஓ, அப்படியா, நல்லது என்பார்கள். ஆனால் அடுத்த நிமிடம் அதை மறந்துவிட்டு தங்கள் மொபைல் போனை பார்க்க போய்விடுவார்கள். உங்கள் கனவு, உங்கள் திட்டம், உங்கள் ஆர்வம், உங்கள் உழைப்பு இவை அனைத்தும் அவர்களுக்கு ஒரு சாதாரண செய்தி மட்டுமே. அவர்கள் உங்கள் உணர்வுகளை புரிந்து கொள்ள மாட்டார்கள். நீங்கள் அவர்களிடம் உங்கள் திட்டத்தை சொல்லி ஒரு விதமான அங்கீகாரத்தை எதிர்பார்க்கிறீர்கள். ஆனால் அவர்கள் கொடுக்கும் அந்த அலட்சியமான பதில் உங்கள் உற்சாகத்தை குறைத்துவிடும். நான் இவ்வளவு பெரிய விஷயத்தை சொல்கிறேன், இவன் சாதாரணமாக எடுத்துக்கொள்கிறானே என்ற எண்ணம் உங்களுக்குள் வரும். இது உங்களை நீங்களே சந்தேகப்பட வைக்கும். ஆக இந்த நான்கு வகை மனிதர்களிடமிருந்தும் உங்கள் திட்டத்தை காப்பாற்றுங்கள். உங்கள் திட்டம் ஒரு தீப்பொறி. அதை ஊதி அணைக்க ஆயிரம் பேர் காத்திருக்கிறார்கள். அதை ஒரு நெருப்பாக வளர்க்கும் வரை அதை உங்கள் உள்ளங்கைக்குள் மறைத்து வையுங்கள். பகுதி மூன்று, அமைதியாக வேலை செய்வதன் சக்தி. சரி ஜாக், யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்கிறாய். அப்படியென்றால் நான் என்னதான் செய்ய வேண்டும் என்று நீங்கள் கேட்கலாம். பதில் மிகவும் எளிமையானது. பேசுவதை நிறுத்துங்கள், வேலை செய்யத் தொடங்குங்கள். நீங்கள் உங்கள் திட்டத்தை பற்றி பத்து பேரிடம் பேசினால் பத்து விதமான கருத்துக்கள் வரும். இதை அப்படி செய், இல்லை இப்படி செய், அது சரிவராது, இதுதான் பெஸ்ட். இந்த கருத்துக்களால் உங்கள் உண்மையான பார்வை குழம்பிவிடும். நீங்கள் உங்கள் பாதையில் நேராகச் செல்வதற்கு பதிலாக பத்து வெவ்வேறு திசைகளில் இழுக்கப்படுவீர்கள். உங்கள் கப்பலுக்கு நீங்கள்தான் கேப்டன். நூறு பேர் வழி சொன்னால் கப்பல் பாறையில் மோதுவது உறுதி. அமைதியாக வேலை செய்யும் போது உங்கள் உள்மனதின் குரலை உங்களால் தெளிவாக கேட்க முடியும். உங்கள் வாடிக்கையாளர் என்ன விரும்புகிறார் என்பதை உங்களால் கவனிக்க முடியும். உங்கள் தவறுகளிலிருந்து நீங்களே கற்றுக்கொள்ள முடியும். அந்த கவனம்தான் உங்கள் மிகப்பெரிய பலம். நீங்கள் ஒரு புதிய முயற்சியில் இறங்கும் போது நூறு முறை தோல்வி அடைவீர்கள். இது உறுதி. நான் பல முறை தோல்வி அடைந்திருக்கிறேன். கே எஃப் சிஎல் வேலைக்கு விண்ணப்பித்த இருபத்தி நான்கு பேரில் நிராகரிக்கப்பட்ட ஒரே ஆள் நான் தான். ஹார்வர்டு பல்கலைக்கழகத்திற்கு பத்து முறை விண்ணப்பித்தேன்.
பத்து முறையும் நிராகரித்தார்கள். நான் என் அலிபாபா திட்டத்தை ஆரம்பித்து எல்லோரிடமும் சொல்லியிருந்தால் என் முதல் தோல்வியின் போதே நாங்கள் அன்றே சொன்னோம் இது நடக்காது என்று என ஊரே சிரித்திருக்கும். அந்த அவமானம், அந்த அழுத்தம் அடுத்த அடி எடுத்து வைக்க விடாமல் நம்மை தடுத்திருக்கும். ஆனால் நீங்கள் அமைதியாக வேலை செய்யும் போது உங்கள் தோல்விகள் யாருக்கும் தெரியாது. நீங்கள் அமைதியாக தோல்வி அடையலாம், அமைதியாக எழுந்து நிற்கலாம், அமைதியாக உங்கள் வழியை மாற்றிக்கொள்ளலாம். ஒவ்வொரு தோல்வியும் உங்களுக்கு மட்டும் தெரிந்த ஒரு ரகசிய பாடமாக மாறும். பொதுவெளியில் அவமானப்பட தேவையில்லை. அந்த தைரியம் உங்களை மேலும் மேலும் முயற்சி செய்ய வைக்கும். பகுதி நான்கு. யாரிடம் உங்கள் திட்டத்தை சொல்லலாம்? நான் இவ்வளவு தூரம் யாரிடமும் சொல்லாதீர்கள் என்று சொன்னதன் அர்த்தம் நீங்கள் ஒரு தனி ஆளாக ஒரு குகைக்குள்ளிருந்து வேலை செய்ய வேண்டும் என்பதல்ல. சரியான நபர்களுடன் பகிர்ந்து கொள்வது மிக அவசியம். ஆனால் அந்த சரியான நபர்கள் யார்? உங்கள் கனவை நனவாக்க உங்களுடன் சேர்ந்து உழைக்கப் போகும் உங்கள் குழு, உங்கள் கோ ஃபவுண்டர். இவர்களிடம் உங்கள் திட்டத்தை நூறு சதவீதம் வெளிப்படைத்தன்மையுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஆனால் இவர்களை எப்படி தேர்ந்தெடுப்பது? புத்திசாலிகளை தேர்ந்தெடுக்காதீர்கள். விடாமுயற்சி கொண்டவர்களை, உங்கள் பார்வையுடன் ஒத்துப்போகும் குணமுள்ளவர்களை தேர்ந்தெடுங்கள். ஒரு கடினமான சூழ்நிலை வரும்போது பணத்திற்காகவோ புகழுக்காகவோ இல்லாமல் அந்த கனவிற்காக உங்களுடன் நிற்பவர்களை தேர்ந்தெடுங்கள். என் முதல் பதினெட்டு ஊழியர்கள் அவர்கள் புத்திசாலிகளோ பெரிய பட்டதாரிகளோ அல்ல. ஆனால் அவர்கள் இன்டர்நெட் என்ற கனவை நம்பினார்கள். நான் சொல்வதை நம்பினார்கள். நாங்கள் பல மாதங்கள் சம்பளமில்லாமல் வேலை செய்தோம். அந்த நம்பிக்கைதான் அலிபாபாவை கட்டியது. நீங்கள் செல்லும் பாதையில் ஏற்கனவே பயணித்த ஒரு அனுபவசாலி, அவரிடம் உங்கள் திட்டத்தை சொல்லலாம். ஆனால் அவரிடம் நீங்கள் என் திட்டம் நல்லா இருக்கா என்று கேட்கக்கூடாது. என் திட்டத்தில் இந்த சவால் இருக்கிறது, இதை எப்படி சரி செய்வது என்று ஆலோசனை கேட்க வேண்டும். ஒரு நல்ல வழிகாட்டி உங்கள் திட்டத்தை பாராட்டவோ திட்டவோ மாட்டார். அவர் சரியான கேள்விகளை கேட்பார். இதை ஏன் இப்படி செய்கிறாய்? வாடிக்கையாளரை பற்றி யோசித்தாயா? ஐ ஐந்து வருடங்கள் கழித்து இது எப்படி இருக்கும்? இந்த கேள்விகள் உங்களை சிந்திக்க வைக்கும். உங்கள் முதலீட்டாளர்களிடம் உங்கள் திட்டத்தை சொல்ல வேண்டும். ஆனால் எப்போது? வெறும் யோசனையுடன் செல்லாதீர்கள். ஒரு சிறிய தயாரிப்பை உருவாக்குங்கள். சில வாடிக்கையாளர்களையாவது பெறுங்கள். உங்கள் திட்டம் வெறும் காகிதத்தில் இல்லை, அது செயல்படுகிறது என்பதற்கான ஆதாரத்துடன் செல்லுங்கள். நான் என் முதல் முதலீட்டை தேடி சிலிக்கன் வேலிக்கு சென்றபோது முப்பதுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் என்னை நிராகரித்தன. ஏனென்றால் என் கையில் இருந்தது ஒரு கனவு மட்டுமே. பிறகு நாங்கள் எங்கள் வேலையை காட்ட ஆரம்பித்தோம். நாங்கள் பணம் சம்பாதிக்க தொடங்கவில்லை, ஆனால் நாங்கள் வாடிக்கையாளர்களை சம்பாதித்தோம். அதை பார்த்த பிறகு முதலீட்டாளர்கள் எங்களை தேடி வர ஆரம்பித்தார்கள். எனவே சரியான நபர்களிடம் சரியான நேரத்தில் சரியான முறையில் உங்கள் திட்டத்தை பகிருங்கள். மற்றபடி உங்கள் வாய் மூடி இருக்கட்டும். பகுதி ஐந்து. உங்கள் மனதை எப்படி தயார்படுத்துவது?
நீங்கள் ஒரு புதிய பாதையை உருவாக்கும் போது யாருமே உங்களை புரிந்து கொள்ள மாட்டார்கள். உங்கள் குடும்பம், நண்பர்கள் எல்லோரும் ஒரு திசையில் செல்லும் போது நீங்கள் மட்டும் எதிர் திசையில் செல்வீர்கள். அந்த தனிமையை நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். அந்த அமைதியில்தான் உங்களுக்கு மிகச்சிறந்த யோசனைகள் தோன்றும். அந்த தனிமைதான் உங்களை நீங்களே புரிந்து கொள்ள வைக்கும். எல்லோரும் உங்களை பாராட்ட வேண்டும் என்று எதிர்பார்க்காதீர்கள். உங்களுக்கு நீங்களே கொடுக்கும் அங்கீகாரம் தான் நிரந்தரமானது. உலகமே உங்களை நம்பாத போது நீங்கள் உங்களை நம்ப வேண்டும். நான் சொல்வது சாதாரண நம்பிக்கை அல்ல, ஒரு குருட்டு நம்பிக்கை. இன்று கடினமாக இருக்கும், நாளை இன்னும் மோசமாக இருக்கும். ஆனால் நாளை மறுநாள் பிரகாசமாக இருக்கும். ஆனால் பெரும்பாலான மக்கள் நாளை மாலை இறந்து விடுவார்கள். இது நான் அடிக்கடி சொல்லும் ஒரு வாக்கியம். இதன் அர்த்தம் என்ன? அந்த பிரகாசமான நாளை பார்க்க நீங்கள் அந்த இரண்டு கடினமான நாட்களையும் கடந்து செல்ல வேண்டும். நாளை மாலையே உங்கள் நம்பிக்கையை விட்டுவிட்டால் உங்களால் விடியலை பார்க்க முடியாது. இறுதியாக, உங்கள் திட்டம், உங்கள் கனவு என்பது ஒரு புனிதமான விதை. அதை வளமான மண்ணில் சரியான ஆழத்தில் சரியான நேரத்தில் நட வேண்டும். அதை எடுத்து ஊர் முழுவதும் காட்டி, பாருங்கள், என்னிடம் ஒரு விதை இருக்கிறது, இது ஒரு பெரிய மரமாக வளரும் என்று சொன்னால் சில பேர் அதை மிதித்து விடுவார்கள். சில பறவைகள் அதை கொத்தி தின்றுவிடும். வெயில் அதை வாட்டி வதக்கிவிடும். ஆகவே நண்பர்களே, உங்கள் திட்டங்களை யாரிடமும் சொல்லாதீர்கள். ஒரு நாள் உங்கள் ரகசியம் இந்த உலகின் மிகப்பெரிய செய்தியாக மாறும். உங்கள் அமைதி இந்த உலகின் மிகப்பெரிய சத்தமாக ஒலிக்கும். உங்கள் வெற்றி பேசட்டும். அதுவரை அமைதியாக இருங்கள். நன்றி.